ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாலா, ஒரு நிமிஷம் பாலா, மைக் வரட்டும்.
வா வா,
அண்ணா, ஒரு நிமிஷம், நான் இல்ல, நான் மைக் வரட்டும்.
ஓகே ஓகே, நிக்கலாம், நீங்க இது பண்ணுங்க.
இப்படி வழியை மறிச்சா
கார்த்திக் ராஜா சீக்கிரம் வா.
நான் இன்னைக்கு சொல்லவே இல்லை. நியூஸ்ல வந்து நின்றுருக்கானுங்க. நான் கேட்டேன் காஷ்மீர் மேட்டர் தானே அப்படின்னாங்க. நான் சொல்லிட்டேன், டேய் வேண்டாம் முடிச்சிரு.
அதான் அறிக்கை கொடுத்துட்டேனே, அறிக்கை. சரி கேளுங்க, சீக்கிரம் நான் போகணும் போகணும்
ஏய், மைக் கொடு, மைக் கொடு.
போகணும் வெளியில சந்திப்பு எனக்கு வேலை
ம், ஓகேண்ணா, ஓகே.
ஒரு செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வந்து என்ன அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமான்னு கேட்டிருக்கு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து? தொடர்ந்து ஆஹ், திமுக அமைச்சர்கள் மீது வந்து நீதிமன்றங்கள் வந்துட்டு இது மாதிரியான தீர்ப்பு வழங்கியிருக்கு.
இது மாதிரி இப்ப நம்ம
இது ஓரமே வைக்கலாங்க. ஓரமா
அமைதியாயிடுச்சுல்ல, சரியாச்சா? ஆ சரி கேளுங்க கேளுங்க, என்ன கேளுங்க.
அந்த பகல்காம் அந்த இதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அதே போல அமித்ஷா வந்து இதுல பார்லிமெண்ட்ல பேசும்போது பாத்தீங்கன்னா மொழியை பத்தி பேசியிருக்காரு.
ம்
ஏன் இந்த இந்தி மொழி மட்டும் இது பண்ணி தமிழ்நாடை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. நாங்க வந்து மொழியை வந்து எல்லா மொழியும் இதுவாக தான் ஏத்துட்டு இருக்கோம், நீங்க மட்டும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு தேசத்துடைய மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்திய.
முதல் அது எந்த எந்த வழியிலையும் நம்ம ஏற்க முடியாது. அது ஒரு தவறான கட்டமைப்பு. அது வந்து மிக மோசமான பின்விளைவு கொண்டு வந்து தரும். முதல்ல இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததில்லை, உருவாக்கப்பட்டது. இது பல மொழி பேசும் மக்கள் பல்வேறு மாகாணங்களா உங்களுக்கு தெரியும், பல்வேறு இதா பிரிஞ்சு வாழ்ந்த ஒரு பிரதேசங்கள் இது. அப்புறம் வெள்ளைக்காரர்களால், முகலாயர்களால் கொஞ்சம் இணைக்கப்பட்டது. பிறகு வெள்ளைக்காரர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பதே வெள்ளைக்காரனுடைய பீரங்கி கொண்டு துப்பாக்கி குண்டுகளை வச்சுதான் அவன் துப்பாக்கி வச்சு மிரட்டி இணைச்சதுதான். இப்போ அதுல வந்து இந்தியா ஒரு தேசமே இல்லை, பல தேசங்களின் ஒன்றியம்தான். அதுல போய் இந்தியா தேசியத்தின் மொழி அப்படின்னு இந்தி வந்து தேசிய மொழின்னு சொல்றத எப்படி இருக்கிறது? நாங்க இருக்கிறது ஒரு மராட்டியர் இருக்கிறாங்களா, பஞ்சாபி இருக்கிறாங்களா, கன்னடர் இருக்கிறாங்களா? அவரவர் மொழி அவருக்கு. அதனால இது இது எந்த வழியும் ஏற்புடையதில்லை. இது வந்து அது சும்மா அவங்க அதிகாரத்திற்குனால திரும்ப திரும்ப அதையே பேசி பேசி பதிவு பண்றாங்க. இந்தி இந்தியாவின் தேசிய மொழின்னு நீங்க உருவாக்குறீங்க, அப்படி கட்டமைக்கிறீங்க. அப்படி இல்லை. இந்திய மொழிகளில் மிக தொன்மையான மொழி எது? நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்றாரு தமிழ் தான். அப்ப என் மொழிக்கு என்ன முன்னுரிமை இருக்கு, முக்கியத்துவம் இருக்கு, அதுக்கு என்ன அங்கீகாரம் இருக்கு? இந்தி பேசுற மாநிலங்களில் நீங்க இந்தி ஆட்சி மொழி, அதிகார மொழி, அது பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழியா இருக்கிறதுல எங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை இல்லையே. மும்மொழிங்கிறீங்க, அதுல எம்மொழி கற்கவே வாய்ப்பு இல்லாத போது உம்மொழி எதுக்கு? அதுல எம்மொழி எங்க இருக்கு?
அதனால அது ஏற்புடையதில்லை. அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, இந்த அதிகாரங்களை வச்சு பேசிக்கொண்டே இருப்பாங்க. அதுதான் இங்க தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் அது எந்த வழியிலையும் ஏற்புடையதா வராது. அது அது ஆட்சியாளர்கள் கவனத்தில் வச்சுக்கிண்டு அது செயல்படணும். திரும்ப திரும்ப பேசிட்டு இருப்பாங்க. அதை அதை இப்போ தேவையில்லை, அது பொருட்படுத்த வேண்டியதில்லை.
ஏன்னா இப்ப ச- சமீபத்துல பாத்தீங்கன்னா கக்கன்ஜி அண்ணாவுடைய பேரை வந்து கழிப்பிடத்துக்கு வச்சிருக்கிறாங்க, கழிவறைக்கு நினைவு இதுன்னு போட்டு. ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்துல க கல்லூரி ஈரோட்ல கட்டுறதுக்கு கலைஞர் கருணாநிதி பேரை வைப்ப போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கும்பகோணம் கும்பகோணம் கலைஞர் பல்கலை
இதை எப்படி பாக்குறீங்க?
நியாயமா ஐயா கருணாநிதி அவர்கள் பேரை குடிப்பகத்துக்கு தான் வச்சிருக்கணும். அதுதான் அது இருக்கு. இது இன்னும் அவர் பேரை வைக்காத இடம் குடிப்பகமும் இந்த கழிப்பிடம் தான், ரெண்டு இடம் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் வச்சுட்டாங்க. ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எதுக்கு அவர் பேரை வச்சீங்க சொல்லுங்க நீங்க? அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அதை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. இந்த நாட்டில் ஒரு நேர்மை நேர்வடிமா வாழ்ந்த ஒரு ப மாபெரும் மனிதர் ஐயா நம்ம தாத்தா கக்கன் அவர்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், உங்க கட்சியினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்கள் கொண்டு கழிப்பிடத்துக்கு வைக்கிறதுங்கிறது அது எப்படி எடுத்துக்கிறது? மதிக்கிறாங்களா அவமதிக்கிறாங்களா அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்க அவங்க அப்பா பேரை வச்சு வச்சு பார்க்குறாங்க. இந்த அதிகாரம் நிலையானது இல்லைங்கிறது அவங்க நினைவில் இருந்தா இதெல்லாம் நடக்காது. ஒரு நாள் இது மாறிச்சுன்னா அந்த பேரு மாறிடும், அவ்வளவுதான். இது ஒரு பெரிய இது இல்லை, அதை போய் பொருள்படுத்திக்க வேண்டியதில்லை. சரி, கொஞ்ச நாள் வச்சு பார்த்து அப்பா பேரை பார்த்து பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிற வேண்டியதுதான்.
இல்ல, தொடர்ந்து எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. ஆல்ரெடி வந்து ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு, பாரதிய ஜனதா கூட்டணி அதிமுகவோட. திமுக அவங்க கூட்டணியில தான் இருக்காங்க, எங்க கூட விலகல யாரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சீமான் அவர்கள் தொடர்ந்து எனக்கு வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனித்து இன்னொரு டிவிக்கே உங்களுடைய தம்பி விஜய் அவர்களும் தனித்தான் வந்து கொண்டே இருக்காரு. ஒருவேளை சீமான் அவர்களோடு கை கோர்த்துக்கான வாய்ப்பு இருக்குமா, இல்ல சீமான் அவர்களோடு கை கோர்த்துக்கான வாய்ப்பு இருக்குமா விஜய் அவர்களோடு தவெக கட்சியோடு?
இதில் அவரு அங்க அண்ணன் தம்பியா இருந்தாலும் கொள்கை வெவ்வேறு ஆயிடுச்சு, பாதை வெவ்வேறு ஆயிடுச்சு. உங்களுக்கு புரியுது. அவர் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுங்கிறாரு. நாங்க திராவிடம் எங்க இனத்தினுடைய கொடிய புண்ணுங்கிறோம். நாங்க தமிழ் தேசியம்தான். எங்களுக்கு இருக்க இங்க இருக்க வேண்டியது இருந்திருக்க வேண்டியதே தமிழ், இது தேசம் தமிழ் தேசம், இங்க இருக்க வேண்டிய அரசியல் தமிழ் தேச அரசியலுங்கிறோம். அவர் அங்க மாறிட்டாரு. நாங்க பெரியாரது தமிழ் பேரினத்தினுடைய வரலாற்று பகைவனா பாக்குறோம். அவரு கொள்கை வழிகாட்டியா பாக்குறாரு. அது ரெண்டும் எதிர துருவமாயிடுச்சு. அண்ணன் தம்பின்னு உறவு தான் இருக்கு, கொள்கை உறவு ஒண்ணும் இல்லை. அப்ப புரியுது உங்களுக்கு? அதனால அதை பேசி பயன் இல்லை.
செந்தில் பாலாஜி வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமான்னு கேட்டிருக்காங்க.
என்ன சொல்றாங்க?
தொடர்ந்து அவர்
அது ஒரு நீதிமன்றத்தின் வேலை இல்லையே, தீர்ப்பை தான் சொல்லணும். உங்களுக்கு ஏலம் போடுற மாதிரி அது வேணுமா இது வேணுமான்னு என்ன, அது என்ன வியாபாரமா? அது நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை தன் முடிவைத்தான் சொல்லணும். அங்க போய் உனக்கு அது வேணுமா இது வேணுமான்னா என்ன ஒரு சாய்ஸ், இது வாய்ப்புக்கு கொடுக்குற மாதிரி அது அது நல்லா இல்லையே. அது நீதிமன்றத்தின் வேலை இல்லை, அப்படிதான் நான் பாக்குறேன்.
இல்ல அந்த வீடியோ வந்து தொடர்ந்து டாஸ்மார்க் வழக்கு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி வழக்கு ரத்து பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து டாஸ்மார்க் வழக்கு
அதான் இங்கே உயர்நீதிமன்றம் கொடுத்துச்சு தடை, உச்ச நீதிமன்றம் தடை நீக்கம்னு நமக்கு தெரியும். அது அவங்க வந்து இப்ப நம்ம என்ன இப்ப அமலாக்கத்துறை வந்து யோசிச்சு வந்து விசாரிச்சிச்சுல்ல, அது என்ன ஆச்சு, அதை ஏன் வெளியில சொல்லவே இல்லை? இப்ப நீங்க இப்படி பாருங்க, இதே இந்த இதே சாராய இந்த மது ஊழல்ல தான் ஐயா சந்திரசேகர ராவ் மகள் அந்த க கவிதாவை கத்த கல்யாணம் இது கைது பண்ணாங்க. அதே மாதிரி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை குற்றச்சாட்டு பண்ணி பண்ணாங்க. ஐயா அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க. ஆனா இங்கேயே எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல யார் இருந்தது, அண்டர் கண்ட்ரோல்ல யார் இருக்குதான்னு உங்களுக்கு தெரியும். இப்ப ஏன் இவங்க மேல எந்த நடவடிக்கையும் இல்லை? அப்ப அது காரணம் என்ன? அமலாக்கத்துறை வந்துச்சு, வந்தது தெரியும், சோதிச்சது தெரியும், என்ன நடந்தது நமக்கு வெளியில சொல்லவே இல்லையே. இவங்க போய் உயர்நீதிமன்றத்துல ஒரு தடையை வாங்கிட்டு வராங்க, திருப்பி அது உச்ச நீதிமன்றம் போய் தடை விலக்கப்படுது. ஒரே வழக்கு ரெண்டு தீர்ப்பு வருது. நீதி மேலதான் நமக்கு என்ன நம்பிக்கை வரும்? என்ன ஒரு இடத்துல இது செய்யுங்குது, ஒரு இடத்துல அது செய்யாதங்குது, எப்படி எடுத்துக்கிறது? ஏதோ ரசிச்சு சிரிச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
நான் பாமகவுடைய விழாவுக்கு நீங்க சொன்னீங்க அழைப்புதல் வந்தா நான் கண்டிப்பா போய் மேடையில் ஏறுவேன், அங்கிருந்து தான் தாய் வீட்டுல இருந்து தான் வெளில வந்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அழைப்புதல் வந்திருக்கா? ஒருவேளை கூட்டணி அழைப்பு ஏதாவது வருமா?
அதில் அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. வாழ்த்து அந்த மடலுக்கு, மாநாட்டு மலருக்கு மடலுக்கு வந்து வாழ்த்து அனுப்பியிருக்கேன். மறுபடியும் மாநாட்டு அன்னைக்கு ஒரு வாழ்த்து போடுவேன்.
நேரில் போக வாய்ப்பு இல்லை.
வான்னு சொன்னா போவேன், எங்கள் ஐயா கூப்பிட்டா போவேன். அதுல என்ன இருக்கு?
காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. அது ஒரு மதத்துக்கு எதிரானதா கட்டமைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
அது இல்லை, அப்படி அப்படியே எடுத்துக்கிற கூடாது, அப்படி கட்டமைக்க கூடாது, அது தவறு. நம்ம ஆட்சியினுடைய பாதுகாப்பில் இருந்த பழகினம் அது. ஒரு தீவிரவாதி ஊடுருவிட்டான்னு சொல்றதே தோல்வி தானே. ஊடுருவும் போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப நான் என் வீட்டுக்கு ஒரு வாயில் காவலர் போடுறேன் அப்படின்னா திருடனை விரட்டி பிடிக்கவா, வரும்போது தடுத்து பிடிக்கவா? திருட வரும்போது தடுத்து பிடிக்கவா, திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்கவா? நீங்க சொல்லுங்க. இவ்வளவு பெரிய வலிமையான கட்டமைப்பு, உளவு கட்டமைப்பு, பாதுகாப்பு கட்டமைப்பு, மூன்று படைப்பிரிவு இவ்வளவு இருந்து ஊடுருவி தாக்குதல் நடத்துற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்படித்தான் புல்வாமால நடந்துச்சு, இப்ப நடந்திருக்கு. இதை வந்து ஒரு மதத்தின் மீது பழியப்படுவது எப்படி? நம்மளுடைய பாதுகாப்புத்துறையினுடைய பலகீனம், நம்மளுடைய குறைபாடு. அது தடுத்திருக்க முடியும்ல. அப்ப திடீர்னு இதை இவ்வளவு தூரம் விட்டுட்டு இப்ப வந்து திடீர்னு ஒரு மதத்தை மதத்தின் மீது பழியை சுமத்துறதை ஏற்க முடியாது. எந்த மதத்தில் தீவிரவாதம் இல்லை?
எந்த மதத்தில் இல்லை. எங்களை கொன்னு குவிச்சது பௌத்த தீவிரவாதம், ஈராக் மேல போர் தொடு தெளிச்சது கிறிஸ்தவ தீவிரவாதம். ஒண்ணு ஒன்னே பாருங்களேன், எந்த இடத்துல குஜராத்தில் நடந்த கலவரம் என்ன தீவிரவாதம்? திடீர்னு ஒரு வன்முறை தாக்குதல் வந்தா ஒரு மதத்தை பழிய போட்டு அப்படி தப்பிச்சு போறதை அதை ஏற்க முடியாது, அது சரியானதில்லை.
இந்தியா பாகிஸ்தான் வந்து ஒரு போர் சூழல் மூலன் மாதிரி சூழல் இருக்கு. இது எப்படி இது எப்படி இந்தியா போ போர் மூலமாக இது தீர்வு காணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
சீனாவோட தான் நம்மளை அச்சுறுத்துது. அருணாச்சல பிரதேசம் என்னதுங்குது, போறது உடுப்பில்ல? ஏன்னா அவன் பெரிய நாடு, இராணுவத்துல வலிமையா இருக்கான். இவன் உங்க மகன், நீங்க பெத்துப்பட்ட பிள்ளை, பாகிஸ்தான் சின்ன நாடு, உடனே மிரட்டுறீங்க அவனை.
ஆதாரம் இல்லாமல் மற்ற நாடுகள் முன்னாடி இந்தியா எங்க மேல குற்றம் சுமக்குறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கு?
அது தெரியல. ஒரு நாடு தன்னை தற்காத்து கொள்ள அது சொல்லும், எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லும். நம்ம நாடு நமக்கு தெரியுது, எங்கிருந்து வேற எங்கிருந்து வந்தான்னா இனிமே தான் நம்ம விசாரிச்சு அதை கண்டு உணரணும். அதை அவங்கள தெரி அவங்கள விசாரிச்சா தான் தெரியும், அது என்னன்னு பார்த்தா தான் தெரியும், இது எங்கிருந்து வந்தது, யாரு, என்ன நோக்கத்துக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, எதுவுமே தெரியாம நம்ம இரு நாடு இதுகளுக்கு இடையிலே நம்ம ஒரு கருத்தை சிறுபுலத்தனமா பதிவு செய்ய முடியாது. ஏன்னா இது மிகுந்த பொறுப்புமிக்க ஒரு இது, நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அதனால மிக கவனமா நம்ம பதிவு செய்யணும் வார்த்தைகளை.
ஏன்னா நாட்டுல இவ்வளவு துயரமான சம்பவம் நடந்திருக்கு, பெரிய ஷூட்லாம் நடந்திருக்கு. ஆனா பாகிஸ்தான் தூதரத்துக்கு கேக் வாங்கிட்டு போயிருக்காங்க காலையில.
யாரு
அவங்க அந்த தூதரத்துக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இந்த கேக்கை எடுத்துட்டு போயிருக்காங்க.
அதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டிருக்கிற ஒரு நாட்டின் மக்களுக்கு வந்து அதெல்லாம் எரிச்சல் ஊட்டுகிற, கோபம் ஊட்டுகிற ஒரு செயல். அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் வந்து இப்படி செய்யும்போது என்னன்னா, இப்ப பங்களாதேஷ்ல இருக்கிற நம்ம மக்களை தாக்குற அந்த காட்சியெல்லாம் வரும்போது நமக்கு கடுமையான கோபம் வருது. இது அப்படி, இது நல்ல போக்கு இல்லை, இந்த மாதிரி போக்கு இல்லை. எல்லாருமே அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை களைய முயற்சிக்கணுமே ஒழிய, பங்களாதேஷ்ல இருக்கிற நம்ம மக்களை தாக்குற அந்த காட்சியெல்லாம் வரும்போது நமக்கு கடுமையான கோபம் வருது. இது அப்படி, இது நல்ல போக்கு இல்லை, இந்த மாதிரி போக்கு இல்லை. எல்லாருமே அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை களைய முயற்சிக்கணுமே ஒழிய, இப்ப இப்ப இந்த காட்சியை பார்க்கும்போது இவங்க வர நம்ம செத்து கிடக்குற அவங்க க இன்சுவை கட்டி தூக்கிட்டு உள்ள வர அப்படின்னு வெறுப்பாக தான் இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கணும். இரு நாட்டின் நட்புறவை பேண நினைக்கிற தலைவர்கள் வந்து அதை தவிர்க்கணும்.
இப்படி பண்ணு, இந்த பக்கம் தூரம் இருக்கு. இது.